அனைவருக்கும் மாலை வணக்கம். பெத்தானூரில் இருக்கும் செங்கோடு அறக்கட்டளையின் சார்பாக இன்று நமது கருணை இல்ல குழந்தைகளுக்கு இலவச உணவு இரவு வழங்கியுள்ளார்கள். இந்த உணவை வழங்கியவர்கள் கோயமுத்தூரில் இருக்கும் உயர்திரு விவேக் சார் அவர்கள், இவர்களுடைய மனைவி உயர்திரு பிரியா மேடம் அவர்கள். இவர்கள் இவர்கள் குடும்பத்தின் சார்பாக இந்த உணவை வழங்கியுள்ளார்கள். இவர்களுக்கும் இவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் நாம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குருதேவா, குரு சாஷா பரபிரம்மா, மகேஸ்வரா, தாஸ்மி ஸ்ரீ குருவே நமக. இறைவா, எங்களுக்கு இந்த உணவை வழங்கியவர்களுக்கு, இதை தயாரித்து கொடுத்தவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நமது கருணை இல்ல குழந்தைகள் சார்பாகவும், நமது ஆசிரியர்கள் சார்பாகவும், நமது பள்ளியின் சார்பாகவும் நாங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். உயர்திரு விவேக் சார் அவர்களுக்கும், இவர்களுடைய மனைவி உயர்திரு பிரியா மேடம் அவர்களுக்கும், இவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும், உறவினர்கள், நண்பர்கள், இவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் எல்லா வல்ல இறைவன் அருளால் எல்லா வளமும் பெற்று, எல்லா நலமும் பெற்று, பேரும் புகழும் பெற்று, நீண்ட ஆயுளும் பெற்று, நிறைந்த செல்வம் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று இறைவனிடம் கைகூப்பி பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். வாழ்க வளமுடன், நல்வாழ்வு பெருக வேண்டும். Thank you sir, thank you ma'am.
Kallakurichi மாவட்டம் வி மாமாந்தலில் அமைந்துள்ள கருணை இல்ல குழந்தைகளுக்கு நேற்று இரவு நேரில் வந்து உணவு பரிமாறிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் செங்கோடு அறக்கட்டளையின் சார்பாக எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.